அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னா, ரோட்டு கடையில் கிடைக்கக்கூடிய தண்ணி சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி வீடியோவில் தக்காளி தண்ணி சட்னி போட்டிருந்தோம். இப்போ வந்து தேங்காய் இல்லாத தண்ணி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஸோ இது செய்யறதுக்கு ரொம்பவே ஈஸி தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் நம்ம கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாப்போல் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு பேருக்கு செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவும் கொஞ்சமாக இஞ்சியும் மூணு பூண்டும் சேர்த்துக்கிறேன், வாசனைக்கும் டேஸ்ட்டுக்கும். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நல்லா பச்சை மிளகா நிறையா சேர்த்துக்கோங்க. கண்ணாடி பதம் வர வரையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கிய வெங்காயத்தை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் தேவைக்கு ஏற்ப. இப்போ அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க இருந்தால். நான் காஞ்ச மிளகாய், உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். நல்லா பட பட படன்னு பொரியணும். பொரிஞ்சு வந்ததுக்கு பிறகு கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்ச சட்னியை உள்ளே சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மிக்சியில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் நல்லா தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டுட்டு உப்பு டேஸ்ட்டு பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சட்னி ஈஸியாக முடிஞ்சிருச்சு. நம்ம தேங்காய் சட்னி பண்ணணுன்னா தேங்காய் உடைக்கணும், திருவணும், அரைக்கணும், அப்படி பல கஷ்டங்கள் இருக்கும். இது ரொம்பவே ஈஸியாக டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். சுட சுட இட்லியை சுட்டு நல்லா ஊற்றி ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னி செஞ்சு நம்ம வந்து பஜ்ஜி, போண்டா, வடை, இட்லி, இடியாப்பம், ஆப்பம், சப்பாத்தி, தோசை, ரவா உப்புமா இது கூடலாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். பொங்கல் கூட செஞ்சுக்கலாம். ஸோ தேங்காய் இல்லாத வீட்டில் இருக்கிற பொட்டுக்கல்லையை வச்சு ஈஸியான ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இட்லியில் நிறைய சாம்பாரும் சட்னியும் ஊற்றி பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிட்றவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.